ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்களும் இதே மாதிரி Long Term Earning website தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு ப்ராஃபிட்டே கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ணவே செய்யாதீங்க. நான் சொல்கிற விஷயத்த பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள், என்னோடய டெலகிராம் சேனல் லிங்க் இருக்குது. என்னோடய டெலகிராம் சேனலில் கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எதுக்காக இது சொல்கிறேன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பக்காவான கைட்லைன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபராக இருங்க. அண்ட் ஆல்சோ என்னோட டெலகிராமில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட சைட்லேருந்து சூப்பரான சப்போர்ட் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு செஞ்சு தருவேன். அது யாராக இருந்தாலும் சரி, நான் யாரையும் பார்க்க போகிறது கிடையாது. ஸோ நான் என்னோட சைட்லேருந்து சூப்பரான போனஸும் கொடுப்பேன், சூப்பரான சப்போர்ட்டும் கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஸ்டான்லேயில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அத்தனை பேர்த்துக்கும் பேமெண்ட் அப்படிங்கிறது நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட சைட்லேருந்து தனியாக போனஸ் அப்படிங்கிறது கொடுப்பேன். அது போக கம்பெனி சைட்லேருந்து தனியாக போனஸ் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டான்லேயில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து ஐநூற்றி எண்பது ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா hundred and ten rupees bonus company சைட்லேருந்து கிடைக்கும். என் சைட்லேருந்து நைன்ட்டி ருபீஸ் போனஸ் கொடுத்தேன். ஸோ எவ்வளோ பெரிய ப்ராஃபிட் யோசிச்சுக்கோங்க. இதே நீங்கள் மற்ற யூடியூபர்கிட்ட ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தர மாட்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவராக சொல்கிறாங்க. பட் என் சைட்லேருந்து சூப்பரான போனஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லா வெப்சைட்டுக்கும் கொடுத்துருக்கேன். மார்ஸ் வெப்சைட்டுக்கு இன்றைக்கி சூப்பரான போனஸ் கொடுத்தேன். ஒரு நபர் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நூற்றி பத்து ரூபா போனஸ் அப்படிங்கிற கிடைக்கும். கம்பெனி சைட்லேருந்து நூற்றி பத்து ரூபா, அதாவது இரநூத்தி இருபது ரூபா போனஸ் ஒரே நாளில் நீங்கள் ரெக்கவர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி போனஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோடய டெலகிராம் சேனலில் மட்டும் மெயினாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் என்னோடய சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராகவே கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வேணும் அப்படின்னா இன்னும் நாலு பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நாலு பேர் நல்லா ஏர்ன் பண்ணட்டும். ஸோ நீங்களும் நல்லா ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றி சொல்கிறதுக்காக தான் நான் வந்து இது பண்ணேன். எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணி விடுங்க. Thank you guys.